Hello everyone, welcome to Tekvora Academy. இந்த வீடியோவில் AISC ஸ்டாண்டர்டில் இருக்க போல்ட் கிரேட்ஸ் பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஏஐ ஸ்டாண்டர்டை ஜென்ரலாக யூஎஸ்ல தான் யூஸ் பண்ணுவாங்க. யூஎஸ் தாண்டி நியூசிலாந்து, கனடா, மெக்சிகோ, ஆஸ்திரேலியா, அப்புறம் மிடில் ஈஸ்ட், இந்த மாதிரி நிறைய கண்ட்ரீஸில் ஏஐ ஸ்டாண்டர்டை இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி அதுலேருந்து கொஞ்சம் யூஸ் பண்ணுவாங்க. ஏஐ ஸ்டாண்டர்ட் நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு கரெக்டாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏஐஎஸ்சியில் இருக்க போல்ட் கிரேட்ஸ் மூணே மூணு தான். ஒன்று A307, A325, அப்புறம் A490. இந்த மெட்டல் கிரேடுக்கு முன்னாடி ஏஎஸ்டிஎம்னு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? ஏஎஸ்டிஎம்னா American Society for Testing and Material. இவங்க தான் வந்து இந்த போல்ட்டை டெஸ்ட் பண்ணி இதோட டென்சில் ஸ்ட்ரென்த் எவ்வளோன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ டென்சில் ஸ்ட்ரென்த்னா என்ன? டென்சில் ஸ்ட்ரென்த்னா இப்போ இந்த பிக்சர் பாருங்க. இந்த பிக்சர்ல இந்த மெட்டீரியலை வந்து ஒரு பீமோட வெப்பாக கன்சிடர் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு பிளேட்டாக கன்சிடர் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே போல்ட் பண்ணும்போது இதான் ஷியர் பிளேன். இந்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இதான் ஷியர் பிளேன். இந்த ஷியர் பிளேன்ல ஆக்ட் ஆகிற ஃபோர்ஸ் பேர் தான் டென்சில் ஃபோர்ஸ். இந்த ஃபோர்ஸை பியர் பண்ணுற ஸ்ட்ரென்த் தான் டென்சில் ஸ்ட்ரென்த். ஸோ ஒரு ஒரு போல்ட்டுக்கும் ஒரு டென்சில் ஸ்ட்ரென்த் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் A307 போல்ட்டுக்கு 60 KSIனா A325க்கு 120 KSI இருக்கும். A490க்கு 150 KSI இருக்கும். ஸோ அதோட மேக்ஸிமம் டென்சில் ஸ்ட்ரென்த்தை தாண்டிடுச்சுன்னா அந்த போல்ட் பிரேக் ஆயிடும். ஸோ இதுதான் டென்சில் ஸ்ட்ரென்த். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி A307 போல்ட்டோட டென்சில் ஸ்ட்ரென்த் வந்து 60 KSI, A325 இது 120 KSI, A490 வந்து 150 KSI. இப்போ ஒரு இடத்துல 125 KSI load வருதுன்னா அப்போது A325 bolt போட்டாங்கன்னா அந்த இடத்துல அது பிரேக் ஆகிடும். ஸோ அதனால அந்த இடத்துல வந்து A490 bolt தான் போடுவாங்க. இப்படி தான் இந்த போல்ட்டை சூஸ் பண்ணுவாங்க. அடுத்து இந்த போல்ட்டை எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்றதை பற்றி பார்க்கலாம். ஜென்ரலாக A307 bolt வந்து லோ கார்பன் ஸ்டீல் சொல்லுவாங்க. A325 வந்து high strength medium carbon steel சொல்லுவாங்க. A490 high strength heat treated steel சொல்லுவாங்க. இப்போ ஸ்டீல்னா என்ன? கார்பன் ப்ளஸ் அயன் மிக்சர் தான் ஸ்டீல். இப்போ A307 carbon content கம்மியாக இருக்கும். அட் சேம் டைம் A325ல கார்பன் கண்டென்ட் மீடியமாக இருக்கும். A490ல கார்பன் கண்டென்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். At same time heat treatment பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுதான் இதுக்கு இருக்க வித்தியாசம். ஸோ A307 எங்கே யூஸ் பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, A307 ஜென்ரலாக ஒரு டெம்பரரியான யூஸ்க்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இடத்துல வந்து ஒரு கிக்கர் போடணும், போட்டுட்டு அதை அப்புறமா ரிமூவ் பண்ணுவாங்க அப்படின்னா அந்த இடத்துல A307 bolt use பண்ணுவாங்க. இல்லை இங்கே சைட் பெல்ட் வருது, வெறும் ஜஸ்ட் போல்ட்டிங் வந்து ஜஸ்ட் ஹோல்டிங் பர்பஸ் தான் யூஸ் பண்ணுவாங்கன்னா அப்போ அந்த இடத்துல A307 bolt use பண்ணுவாங்க. A307 வந்து அதோட டென்சில் வந்து ரொம்ப கம்மி. ஸோ இதை வந்து ஷியர் கனெக்ஷனுக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க. இப்போ A325 பார்த்தீங்கன்னா A325 ஜென்ரலாக எல்லா இடத்துலையுமே A325 use பண்ணுவாங்க. ஒரு 80% ஒரு ப்ராஜெக்ட் பெரிய ப்ராஜெக்ட் வருதுன்னா அந்த பெரிய ப்ராஜெக்ட்ல 80% வந்து A325 bolt தான் இருக்கும்.
அடுத்து A490. A490 bolt எங்கே யூஸ் பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு சில இடத்துல வந்து A325N fail ஆகும். அதாவது அதோட 120 KSI தாண்டி ஒரு 125 KSI வருதுன்னா அந்த இடத்துல அது ஃபெயில் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்து A490 போயிடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது சீஸ்மிக் ஜோன் இருக்கு, ஏதாவது வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும் அப்படின்னா அப்போ A490 போவாங்க. ஸோ இதுதான் இதுக்கு இருக்க வேரியேஷன். வாங்க அடுத்த டாபிக் போகிறோம். ஸோ காமனாக அவைலபிளாக இருக்க போல்ட் சைஸை பற்றி பார்க்கலாம். ஜென்ரலாக போல்ட் டயமீட்டர் வந்து 1/2 இன்ச்லேருந்து 1.5 இன்ச் வரையும் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்கும். பட் எல்லா இடத்துலையும் ஜென்ரலாக என்ன போல்ட் யூஸ் பண்ணுவாங்கன்னா 3/4, 7/8 இல்லை 1 இன்ச், இந்த 3 போல்ட் டயமீட்டர்லாம் யூஸ் பண்ணுவாங்க. 1/2 இன்ச் யூஸ் பண்ணுவாங்க, பட் ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து இதோட லென்த் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குவார்டர் இன்ச் இன்க்ரிமெண்ட்டில் அப் டு 8 இன்ச் வரைக்கும் இந்த லென்த் அவைலபிளாக இருக்கும். நெக்ஸ்ட்டு போல்ட்டோட நாமன்கிளாச்சர் பற்றி பார்க்கலாம். போல்ட்டோட ஹெட் பாட்டம் பாயிண்ட்ல இருந்து போல்ட்டோட லென்த் வரைக்கும் இருக்க போர்ஷன் தான் லென்த்னு சொல்லுவாங்க. போல்ட்டோட ஹெட் பாட்டம் பாயிண்ட்ல இருந்து நட்டோட டாப் பாயிண்ட் வரைக்கும் இருக்கிறது தான் கிரிப் போர்ஷன். அப்புறம் இந்த போல்ட் ஹெட் பாட்டம்ல இருக்க இந்த போர்ஷன் தான் டேங்க்னு சொல்லுவாங்க. இது த்ரெட் லென்த்னு சொல்லுவாங்க. இது வாஷர் நட்டு ஹெட் இதெல்லாம் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். Next DC bolt. DC போல்ட்னா என்னன்னா, இது இங்க இருக்கு பார்த்தீங்கன்னா இதான் டிசி போல்ட். இந்த டிசி போல்ட்டோட டாப் வந்து ஒரு வாஷர் மாதிரி இருக்கும், ரவுண்ட் ஹெட் மாதிரி இருக்கும். இது வந்து ஸ்ப்ளைன் போர்ஷன் சொல்லுவாங்க. இந்த டிசி போல்ட் ஏன் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ எந்த இடத்துல டென்ஷன் கண்ட்ரோல் இவ்வளவுதான் இருக்கணும், ஃபுல் கன்சிஸ்டண்டா எல்லா இடத்துலையுமே ஒரு கன்சிஸ்டன்ட் டைட்டாக நீங்க பண்ணிருக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல டிசி போல்ட் யூஸ் பண்ணுவாங்க. இந்த போல்ட் நீங்க ஃபுல் டைட் பண்ணோடனே இந்த ஸ்ப்ளைன் உடஞ்சிரும். ஸோ இதுக்கப்புறம் டைட் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி எங்க ஃபுல் டைட்னு தேவைப்படுதோ அந்த இடத்துல டிசி போல்ட் யூஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் போல்ட்டோட கிரேட்ஸ் பத்தி எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இப்போ போல்டட் ஜாயின்ட்ஸ். இப்போ போல்டட் ஜாயின்ட்ஸை ரெண்டு டைப் இருக்கு. ஒன்னு பியரிங் டைப், இன்னொன்று ஸ்லிப் கிரிட்டிக்கல் டைப். இது வந்து போல்ட் கிரேட் எதுவுமே சேஞ்ச் ஆகாது. அந்த போல்ட் கிரேட்ல சப் டிவிஷன் மாதிரி வரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் A325னா A325ல என் டைப்னு வரும், A325 X டைப்னு வரும். அதே மாதிரி A490லே என் டைப் வரும், எக்ஸ் டைப் வரும், SC வரும். ஸோ எல்லா டைப்புமே சப் டிவிஷன் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஒரு போல்ட் கிரேட் இருக்கு, போல்ட் கிரேட்ல சப் டிவிஷன்ல இந்த மாதிரி வரும். அப்போ இப்போ என் போல்ட்னா என்னன்னு கேட்டீங்கன்னா thread included in shear plane. X போல்ட்னா thread excluded from shear plane. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிக்சர்ல காட்டுறேன். இப்போ இதுதான் ஷியர் பிளேன். அதாவது இது வந்து ஒரு ஷியர் பிளேட்டு, இது வந்து ஒரு பீமோட வெப்னு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு போல்ட் போட்ட இடத்துல இந்த பாயிண்ட் இருக்கு பார்த்தீங்கன்னா, இந்த லைன் இருக்கு பார்த்தீங்கன்னா, இந்த லைன் தான் ஷியர் பிளேன். இந்த லைன்ல த்ரெட்டட் போர்ஷன் வந்து இன்க்ளூட் ஆயிருந்ததுன்னா அது thread included in shear plane. அதுதான் என் போல்ட். என் போல்ட்னாலே த்ரெட்டட் போர்ஷன் வந்து ஷியர் பிளேன்ல இன்க்ளூட் ஆயிருக்கும். அடுத்தது எக்ஸ் போல்ட். எக்ஸ் போல்ட்னா என்னன்னா இங்க கீழே இருக்கு பார்த்தீங்களா, இங்கே பார்த்தீங்கன்னா இதான் ஷியர் பிளேன். ஷியர் பிளேன்ல த்ரெட்டட் போர்ஷன் இன்க்ளூட் ஆகல, லைட்டா மைனூட்டா வெளியே இருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி இருந்தா அது எக்ஸ் போல்ட். இந்த ரெண்டு போல்ட்ல எக்ஸ் போல்ட் தான் பயங்கர ஸ்ட்ரென்த்தா இருக்கும் when compare to N bolt. So அதனால எங்க ஹையர் ஸ்ட்ரென்த் தேவைப்படுதோ அந்த இடத்துல எக்ஸ் போல்ட் போவாங்க. எந்த இடத்துல ஸ்லைட்லி லோவர் ஸ்ட்ரென்த் தேவைப்படுதோ அந்த இடத்துல என் போல்ட் போவாங்க. எக்ஸ் போல்ட்டுக்கும் என் போல்ட்டுக்கும் என்ன டிஃபரன்ஸ்னா லென்த் கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் என் போல்ட்னா ஒரு இடத்துல என் போல்ட் 2 இன்ச் யூஸ் பண்றாங்கன்னா அதே இடத்துல எக்ஸ் போல்ட் யூஸ் பண்ணா 2.5 இன்ச் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ லைட்டாக குவார்டர் இன்ச் இன்க்ரிமெண்டரில் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதான் என் போல்ட்டுக்கும் எக்ஸ் போல்ட்டுக்கும் இருக்க டிஃபரன்ஸ். எஸ்சி போல்ட்னா என்னன்னு கேட்டிங்கன்னா ஸ்லிப் கிரிட்டிக்கல் போல்ட் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ எங்கேயாவது வைப்ரேஷன் அதிகமாகுது, வைப்ரேஷன்ல அந்த போல்ட் நட்டே கலண்டுக்கும் அப்படின்ற இடத்துல, இல்ல டைனாமிக் லோடு எங்கே ஆக்ட் ஆகுதோ அந்த இடத்துலலாம் ஸ்லிப் கிரிட்டிக்கல் போல்ட் யூஸ் பண்ணுவாங்க. அந்த போல்ட் என்ன பண்ணும்னா வைப்ரேஷன் ஆச்சுன்னா அந்த நட்டு கலந்துக்காம இருந்துக்கும். அதான் ஸ்லிப் கிரிட்டிக்கல் போல்ட். நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஏதாவது வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட்ல போடுங்க. நான் அதை பத்தி டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணிட்டு வீடியோ போடுறேன். டெக்லாவை இன்னும் இன்டெப்த்தாக கற்றுக்கணும், along with AISC standard, OSHA standard இப்படிலாம் உங்களுக்கு ரெக்குவயர்மெண்ட் இருக்குது அப்படின்னா வீடியோ பிகினிங்ல இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.